என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உன்னை காண வருகின்ற போதெல்லாம் அவசரப்பட்டு என்னை தள்ளிவிடக்கூடாது. ஏனென்றால் நானாகவே உன்னை தேடி வருகின்ற போதெல்லாம் நீ அதை தவற விடுகின்றாய். என் குழந்தையே, நீ அப்படி செய்தால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயத்தை நீ தெரிந்து கொள்ளாமல் போய்விடுகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் அம்மா வாராகி உன் கண்களில் அடிக்கடி படுகிறேன் என்றால் நிச்சயமாக உன் அம்மா உனக்கு ஏதோ ஒரு நன்மையை செய்வதற்காகத்தானே என்ற விஷயத்தை நீ புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, நீ நினைக்கின்றாய் இந்த வாராகி அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எதுவுமே இதுவரை என் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று. உன்னை காண நான் வருகின்ற போதெல்லாம் என் மீது நம்பிக்கை இல்லாமல் என்னை தள்ளிவிடுகின்றாய். என் குழந்தையே, நான் சொல்கின்ற எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று வேதனைப்படுகின்றாயோ தவிர உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றத்தை நீ இன்னும் உணராமல் இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் அம்மா வாராகி உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகளை நான் தீர்த்து வைத்திருக்கின்றேன். எத்தனையோ மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நான் நிறைவேற்றி கொடுத்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ இப்பொழுது அதையெல்லாம் மறந்துவிட்டாய். என் குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் இருக்கின்றதோ அதை மட்டும் நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நேற்று வந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்படி தீர்ந்தது, நம்மை விட்டு எப்படி விலகியது என்ற விஷயத்தை நீ சிந்திப்பதே கிடையாது. என் தங்க பிள்ளையே, ஒன்றை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, உன்னை வாழ வைப்பது தெய்வம் மட்டும்தான். வாழ தெரிந்தவன் நீ மனிதனாக இருக்க முடியும். உன்னை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் வீழ்த்த நினைப்பவன் உன்னுடைய எதிரியாக மட்டும்தான் இருக்க முடியும். உன்னை வாழ்க்கையில் முன்னேற வைப்பதும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரே ஜீவன் உன் அம்மா வாராகி மட்டும்தான். இதை நீ முதலில் உணர வேண்டும். என் தங்க பிள்ளையே, நமக்கெல்லாம் நல்ல நேரம் பிறக்காதா? நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் எப்பொழுது தீரப்போகின்றது என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எதிர்காலம் என்னவென்று அறிந்து கொண்டுதான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் உன் அம்மா வாராகி.
உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த தேதி உன் வாழ்க்கையில் உனக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கின்றது. ஆனால் அதற்கான சோதனைகளைத்தான் நீ அதிகமாக அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் எது நடந்தாலும் நீ நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இதோடு நம் வாழ்க்கை முடிந்துவிடுமோ என்று நீ பயப்பட வேண்டாம். பல குழப்பங்கள் உன்னை ஆட்டி படைக்கின்றது. என் குழந்தையே, உன்னுடைய குழப்பங்களுக்கெல்லாம் உன்னுடைய கஷ்டத்திற்கெல்லாம் இன்றோடு விடிவு காலம் பிறக்கப் போகின்றது. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகக்கூடிய நேரம் இன்று வந்துவிட்டது. என் குழந்தையே, காலமும் நேரமும் நன்றாக இருக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளும் நம்மை விட்டு விலகி போய்விடும். இதோடு உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நீ நினைக்காதே. வாழ்க்கையில் எதுவுமே மாறவில்லை என்று நீ கவலைப்படுகின்றாய். இதற்கு நடுவில்தான் உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனதில் உள்ள வேதனைகளை யாரிடமாவது சொல்லி அழ வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உனக்கு உண்மையான உறவோ உண்மையான நட்பு என்று யாருமே கிடையாது என்று நீ வேதனைப்படுகின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய உணர்வுகளை நீ யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்று நீ உறுதியாக இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடாது என்ற வைராகியத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ உன் மீது யாரும் பாசமாகவும் அக்கறையாகவும் இருக்க வேண்டும் என்று யாரிடமும் நீ எதிர்பார்க்கக்கூடியவன் கிடையாது. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இந்த வாராகி அம்மாவை தவிர நீ யார் மீதும் அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையும் வைக்கவில்லை. ஏனென்றால் உன்னை சுற்றி இருப்பவர்களெல்லாம் உன்னை நம்ப வைத்து உனக்கு துரோகத்தை செய்பவர்கள்தான். உன் மீது உண்மையான அன்பையும் பாசத்தையும் வைத்திருப்பதைப் போல வேஷம் போட்டு உன்னை ஏமாற்றுகின்றார்கள். ஆனால் என் பிள்ளை நீயோ அடுத்தவர்களின் மீது அதிகமான அன்பையும் பாசத்தையும் வைத்ததினால் உன் வாழ்க்கையை நீ இழந்து இப்பொழுது தனிமரமாக நீ நிற்கின்றாய்.
என் அன்பு குழந்தையே, உன் அம்மா வாராகி உனக்கு பல முறை சொல்லி இருக்கின்றேன். நீ யார் மீதும் அதிகமான நம்பிக்கை வைத்து உன் வாழ்க்கையில் ஏமாற்றத்தை அடையாதே என்று உனக்கு சொல்லி இருக்கின்றேன். இப்பொழுது உன் மனதில் உள்ள வேதனையை யாரிடமும் சொல்ல முடியாமல் தவிக்கின்றாய். அதனால்தான் உன் அம்மா வாராகி உன்னுடைய மனவேதனைகளையும் மனக்குழப்பத்தையும் தீர்த்து வைக்க வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ இதையே நினைத்து புலம்பிக் கொண்டிருக்காதே. என் தங்கப் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் தனிமையில் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்றாய். உனக்கு வாழ்க்கை என்று ஒன்று இருந்தாலும் அதில் நீ வாழ்கின்ற வாழ்க்கைக்கு எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது என்று வருந்துகின்றாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி எத்தனை உறவுகள் இருந்தாலும் அதில் ஒன்று கூட உண்மையான உறவு கிடையாது. பொய்யான உறவுகள் மத்தியில் நீ நிம்மதியாக எப்படி வாழ முடியும்? என் செல்ல குழந்தையே, உனக்கு நிரந்தரமான உண்மையான உறவு என்று யாரும் இல்லை. நீ தனிமையாக இருப்பதுதான் உனக்கு கிடைத்திருக்கின்ற வாழ்க்கை என்று உன் மனதில் நீ நினைத்து கொண்டு வாழ்கின்றாய். என் குழந்தை, நீ ஆசைப்பட்டதெல்லாம் உனக்கு கிடைப்பதற்கும் ஒரு குடுப்பினை வேண்டும் என்ற விஷயத்தை இப்பொழுது உன் மனது உணர்ந்துவிட்டது. என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்களும் எத்தனை இழப்புகளையும் எவ்வளவுதான் எதிர்த்து போராடி சமாளித்து கொண்டு மன தைரியத்தை இழக்காமல் தன்னம்பிக்கையுடன் போராடினாலும், ஆனால் சில நேரங்களில் நம் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பார்த்தால் நாம் ஏன்தான் வாழ வேண்டும், எதற்காக இத்தனை கஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்று வேதனைப்படுகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை நீ விரும்பி வாழ வேண்டிய வயதில் நீ உன் வாழ்க்கையை வெறுத்து போய் இப்படி ஒரு வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைக்கின்றாய். உன்னுடைய இந்த கஷ்டமான நிலைமை யாருக்கும் வரக்கூடாது என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையை துளைத்துவிட்டு நிற்கின்ற என் அன்பு குழந்தை நீ இப்பொழுது என்ன நினைக்கின்றாய் தெரியுமா?
அம்மா வாராகி தாயே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருவது ஒன்றும் பெரிதல்ல. மனிதனாக பிறந்தவர்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் என்னுடைய இந்த சிறிய வயதிலேயே ஏனம்மா இவ்வளவு கஷ்டங்களும் துன்பங்களும் வந்திருக்கின்றது? என்னுடைய வயதிற்கு மீறிய கஷ்டத்தை என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் எதற்காக கொடுத்தீர்கள் என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். என் அன்பு குழந்தையே, என்னுடைய அருள் உன் மீது இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. உன்னுடைய இந்த கஷ்டங்கள் எல்லாம் கூடிய சீக்கிரம் உன்னை விட்டு விலகிவிடும். என் செல்ல குழந்தையே, நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கஷ்டத்திற்கெல்லாம் நீதான் காரணம். உன்னுடைய கவனக்குறைவால் தான் உன் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகள். நீ எப்பொழுதும் யாரையும் குறை சொல்லக்கூடியவன் இல்லை. என்றோ செய்த தவறுக்கெல்லாம் உன் வாழ்க்கையை இழந்து நிற்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய முட்டாள்தனத்தை நீ விட்டுவிடு. என் தங்க பிள்ளையே, நீ உன் குடும்பத்தை பற்றியும் உன்னை பற்றியும் யாரிடமும் பேச வேண்டாம். நீ அப்படி பேசிவிட்டால் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகரித்துவிடும். நீ எப்பொழுதும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். உன்னுடைய கவனக்குறைவால் நீ செய்த தவறுக்கு இன்று உன்னுடைய இந்த வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தையே, உன் அம்மா வாராகி என் அன்பு குழந்தை கஷ்டப்படுவதை ஒரு காலம் விரும்ப மாட்டேன். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு உன்னுடைய அருமை என்னவென்று நான் புரிய வைக்கின்றேன். அவர்களுக்கு நீ தேவைப்படும் போதெல்லாம் உன்னை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் தேவை முடிந்த பிறகு உன்னை தூக்கி வீசி விடுகின்றார்கள். என் குழந்தையே, இனி நீ எப்பொழுதும் அடுத்தவர்களுக்காக ஓடி ஓடி உழைக்காதே. நீ உனக்காக மட்டும்தான் வாழ வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னை நம்ப வைத்து ஏமாற்றும் பொய்யான உறவுகளிடம் நீ எந்த விதமான பாசத்தையும் அன்பையும் எதிர்பார்த்து நிற்காதே. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய உண்மைக்கும் உன்னுடைய நேர்மைக்கும் எப்பொழுதும் எந்த குறையும் வராது. நீ எப்பொழுதும் தனிமையாக வாழ்வதை கற்றுக்கொள். யாருடைய துணையும் இல்லாமல் நீ தனி ஒருவனாக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை சாதிக்கக்கூடிய திறமையும் புத்திசாலித்தனமும் உன்னிடம் இருக்கின்றது. அதனால் உன்னுடைய வெற்றியை தவிர்க்க யாராலும் முடியாது. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உனக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பேன்.
ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். நல்லதே நடக்கும்.